Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான ஒரு பெரிய வீடு ஒரு பெரிய வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில். நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா டெரிக்கு, டெரிக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா நேசமணி நகர், அதாவது பஸ் டிப்போம்பாங்க. இந்த டிப்போ பக்கத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த பெரிய வீடு அமைஞ்சிருக்குது. இதோட சென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு சென்ட். அஞ்சு சென்டில் மூவாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, மூவாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கீழே மேலே அப்படின்னு வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப பெரிய வீடாட்டு. கீழே மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வருது. மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு அவங்க செட் பண்ணியிருக்காங்க. வீடு அப்படின்னாச்சுன்னா ஓன் பர்பஸ், அவங்க சொந்த செலவுக்காக போடப்பட்ட வீடு. கட்டி ஒன்றரை வருஷம் ஆச்சு. ஸோ அவங்க ட்ரான்ஸ்ஃபர், அதாவது வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்துட்டு வேலை மாற்றம் காரணமாக வெளியே போகிறதுனால இந்த வீடை இப்போ சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. சேலுக்கு அப்படின்னு சொல்லி அந்த வீடுடைய சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடை அவங்க பார்த்து பார்த்து நின்று கட்டினது. இதில் பார்த்தீங்கன்னா மரங்களை பார்க்குறீங்க, மரங்கள் ஃபுல்லாகவே மரங்கள், கபோர்ட்ஸு எல்லாம் ஏ டு செட்டு ஃபுல்லாகவே தேக்கில் தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் இதோட மெட்டீரியல்ஸ் மெட்டீரியல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் ஃபாரின்லேருந்து வர வச்சு இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள், இது வந்து வால் சீலிங் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் எதுவுமே கிடையாது. எல்லாம் நல்ல தரமாக உறுதியாக நல்லா அவங்க நின்று பார்த்து பார்த்து கட்டின வீடு. ரொம்ப ஒரு ஹை குவாலிட்டி வீடு தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இதோடைய மெட்டீரியல்ஸ் நான் இருக்குன்னு சொன்ன மாதிரி எல்லாமே ஃபாரின்லேருந்து வர வச்சு பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே மெகா சைஸ், அதாவது பெட்ரூமாக இருக்கட்டும், இல்லை ஹாலாக இருக்கட்டும், இல்லை கிச்சனாக இருக்கட்டும், டைனிங் ஹாலாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு மெகா சைஸ். நீங்கள் பார்க்குற டைமில் உங்களுக்கு தெரியும். பாருங்கள், ஹாலை உங்களுக்கு காணிக்கிறேன். ஹால் எல்லாமே ரொம்ப எல்லாமே பெரிய சைஸாக தான் இந்த ரூம் அமைச்சிருக்காங்க. இது நீங்கள் பார்க்குறீங்க ஃபஸ்ட்டு பெட்ரூம். ஃபஸ்ட்டு பெட்ரூம்லேயே நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த கட்டில் பாருங்கள், இந்த கட்டில் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு. அதே போல் இந்த கபோர்ட்ஸ் பாருங்கள், கபோர்ட்ஸ் ஆல்ரெடி மேக்ஸிமம் எல்லாம் எம்சிஆர் அப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா full and full full and full தேக்கில் தான் அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். வீடு பெரிய வீடு, அதாவது மூவாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டை கொண்ட வீடு. ஸோ அதனால் வந்துட்டு வீடியோவும் கொஞ்சம் லென்த்தாக போகும். ஏன் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் எல்லாமே தெளிவாக ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். எனக்கு பாருங்கள், இந்த கபோர்ட்ஸ்லாம் மேக்ஸிமம் வந்து அவங்க தேக்கு மரம் அமைக்கிறதுக்கு ஒரு அவசியம் இல்லை. ஸோ இருந்தாலும் அவங்க பாருங்கள் full and full full and full தேக்கு. அதே போல் மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஒரிஜினல் அண்டு ஃபாரின் மெட்டீரியல்ஸ் அமைச்சு நல்ல ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரான்ஸ்ஃபர், அந்த அதாவது இடமாற்றம் காரணமாக தான் இதை அவங்க சேலு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வாங்குறவங்களுக்கு ஒரு ரொம்ப நல்ல ஒரு லாபமான பிரயோஜனமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது பெட்ரூம், அதாவது தரைதளத்திலே உங்களுக்கு ரெண்டாவது பெட்ரூம். இந்த வீட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு பெட்ரூம், அதாவது கீழே வந்து உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பெட்ரூம், அதாவது கீழே ஒரு வீடாட்டம், மேலே ரெண்டு வீடாட்டம். அதாவது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு அண்ட் இன்னொரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் ரெண்டு ரெண்டு பெட்ரூம் மாட்டி ஒரு இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூட்டு குடும்பம், ஒரு பெரிய ஒரு கூட்டு குடும்பம் தாராளமாக இதை வசிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வீடை வடிவமைச்சிருக்காங்க. முன்னால் கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனோவா ஃபார்ச்சுனர் கார் வந்து தாராளமாக நிற்கலாம். அந்த மாதிரி தான் இந்த வீடை வடிவமைச்சிருக்காங்க.
இது வந்து ஒரு அப்ரூவல் ஃப்ளாட். அப்ரூவல் ஃப்ளாட்னு சொல்லியாச்சுன்னா இந்த வீட்டுக்கு அவங்க பிளான் அப்ரூவல் வாங்கி தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடு வாங்குற பட்சத்தில் கொஞ்சம் லோன் போடணும், கைசு ப பணம் கம்மியாக தான் இருக்குது, லோன் போடணும்னா தாராளமாக உங்களுக்கு லோன் போட்டு இந்த வீடை வாங்கி தரலாம்.
காணலாம்.
பார்க்குறீங்க,
செய்தி.
இது நீங்கள் பார்க்குறீங்க, இது கிச்சன் கிச்சன் அட்டாச் டைனிங். அதாவது கிச்சன்லேயே வந்து உங்களுக்கு டைனிங் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பெரிய கிச்சன், அதாவது பெரிய குடும்பங்கள் தாராளம் வசிக்கிற மாதிரி பெரிய கிச்சன் அண்டு டைனிங் கொடுத்துருக்காங்க. இதுலேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கபோர்ட்ஸ் எல்லாமே எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கில் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப காஸ்ட்லியாட்டு தான் அந்த வீடை அமைச்சிருக்காங்க. அதை பாருங்கள், வரிசையாக நான் உங்களுக்கு காணிக்கிறேன். ஃபுல்லாகவே வந்து அவங்க பாருங்கள், அந்த மசாலா பாக்ஸ் வைக்கிற டப்பா எல்லாமே வந்து உங்களுக்கு தேக்கில் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹெவியாக கொடுத்துருக்காங்க அந்த வீடு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீடு வாங்குறவங்களுக்கு உங்களுக்கு லோன் வசதி நம்ம பண்ணி தரலாம். பார்க்குறீங்க, இதே போல் உங்களுக்கு தரமாட்டு ரொம்ப தரமாட்டு உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னு ஆச்சுனாலும் நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணால் போதும். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ், நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய நம்ம சக்தி கன்ஸ்ட்ரக்ஷனுடைய அனுபவம் வாய்ந்த அனுபவம் வாய்ந்த இன்ஜினியர்ஸ் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இல்லைன்னா நீங்கள் நம்ம ஆஃபீஸுக்கு வரலாம். ஆஃபீஸுக்கு வந்து உங்களுக்கு தேவையான பிளான்கள் அமைத்து சிறந்த முறையில் நல்ல தரமாக குவாலிட்டியாக உங்களுக்கு வீடு கட்டி தருவோம். இப்போ இந்த வீடை பாருங்கள். இந்த வீட்டுக்கு நீங்கள் பேக் சைடு பேக் சைடு பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒர்க் ஏரியா கொடுத்துருக்காங்க, துணி துவைக்கிறதுக்கு, காய போடுறதுக்கு அப்படின்னு. அதுலேயே வந்து உங்களுக்கு ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு மொத்தம் ஆறு பெட்ரூம் அப்படின்னாலும் கூட உங்களுக்கு ஏழு டாய்லெட், அதாவது ஆறு பெட்ரூமுக்கு ஆறு டாய்லெட்டு அண்டு அடிஷ்னலாக வெளியில், அதாவது வீட்டுக்கு கெஸ்ட்டு விருந்துக்காரங்க யாராவது வந்தாச்சுன்னா அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இந்த பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி வீடை சுற்றி வந்துடலாம். ஸோ படிக்கட்டை பாருங்கள், நம்ம மேலே வந்துடலாம். மேலே வந்துட்டு பார்த்தாச்சுன்னா மேலே ரெண்டு வீடாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு, இன்னொரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடாட்டு அவங்க ரெண்டு வீடாக மேலே அமைச்சிருக்காங்க பாருங்கள். இது நீங்கள் வந்து இப்போ அதாவது மேலே உள்ள மேல் தளத்தில் உள்ள ஃபஸ்ட்டு வீடை பார்க்குறீங்க. ஹாலு, அதாவது ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்லியாச்சுனாலும் உங்களுக்கு பெரிய வீடு, பெரிய வீடாக தான் அவங்க வந்துட்டு செட் பண்ணியிருக்காங்க. தற்சமயம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வாடகைக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை இந்த வீடை நீங்கள் பார்க்கலாம். இதுலேயே உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம், ஹாலு, கிச்சன் அப்படின்னு எல்லாம் வந்துடும். ஸோ பார்க்குறீங்க, இது வந்து ஒரு கிச்சன் கிச்சன் அங்கே செட் பண்ணியிருக்காங்க. அண்ட் கிச்சன்லேருந்து நீங்கள் ஃப்ரண்டில் வெளியே வந்துடலாம். அது மாதிரி ஒரு கதவு அமைச்சிருக்காங்க பாருங்கள். பார்க்குறீங்க, இந்த டோர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே வந்துடலாம். இது வந்து ஃபஸ்ட் பெட்ரூம். ஃபஸ்ட் பெட்ரூம்னு சொன்னாலும் உங்களுக்கு வந்து பெரிய பெட்ரூமாக தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பன்னெண்டுக்கு ப பதினாலு அப்படிங்கிற முறையில் இந்த பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. இதில் உங்களுக்கு கபோர்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டட். அந்த மரங்கள், ஜன்னல் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு நான் ஏற்கனவே பல முறை சொன்ன மாதிரி தேக்கில் தான் கொடுத்துருக்காங்க. ஜன்னல் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு, அதாவது ரெண்டு பக்கம் சன் ஜன்னல் கொடுத்துருக்காங்க.
தரப்பில் ஆஜராகாததால் நீதிபதி உத்தரவு.
பார்க்குறீங்க,
கடமையாற்றும் காப்பு பெற்ற
சிட்டி பக்கத்தில், அதாவது சிட்டி, அதாவது நம்ம நேசமணி நகர் பக்கத்தில், டிப்போ பக்கத்தில் உங்களுக்கு வீ ஒரு வீடு வேணும் அப்படின்னாச்சுன்னா தாராளமாக நீங்கள் இதை வாங்கலாம். ரேட்டும் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியாக தான் கேட்குறாங்க. நான் ரேட்டு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். வீடை பாருங்கள் முதல்ல
திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டார்.
பார்க்குறீங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு பெட்ரூம் கொண்ட ரெண்டு வீடுகள், அதாவது ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு அண்ட் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டா ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் மேலே வீடு அமைச்சிருக்காங்க, ரெண்டு வீடாட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வெளியில் ஒரு சும்மா ஒரு பால்கனி மாதிரி அவங்க செட்டிங் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாவது வீடு, அதாவது நம்ம வீட்டோட மூணாவது வீடாட்டு இந்த வீடை நம்ம பார்க்குறோம். இதுவும் வந்து உங்களுக்கு பெரிய வீடாட்டு, அதாவது ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் தான் அமைச்சிருக்காங்க. பெரிய ஹாலு அண்டு ரெண்டு பெட்ரூம் கிச்சன் அப்படின்ட்டு அமைச்சிருக்காங்க பாருங்கள். எல்லாம் உங்களுக்கு தெளிவாக காணிக்கிறேன். ஏன்னா பெரிய வீடுங்கிறதுனால வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும். பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு நாங்கள் தெளிவாக காட்டியிருக்கோம். இதோட ரேட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியா. இந்த ஏரியாவில் நீங்கள் லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் போகுது ஒரு சென்ட்டு. ஸோ அப்படிப்பட்ட ஏரியாவில் தான் இந்த வீடு வந்திருக்குது. அண்ட் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குறது வந்துட்டு ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்ச ரூபா, அதாவது ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. மூவாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு கொண்ட அந்த வீட்டுக்கு. பாருங்கள், உங்களுக்கு இந்த வீடு வாங்கணும் அப்படின்னாச்சுனாலும் உங்களுக்கு லோன் அப்படின்னாலும் உங்களுக்கு நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸோட ஸ்டாஃபே வருவாங்க. லோன் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி இந்த வீடை உங்களுக்கு சுமூகமாக முடிச்சு தருவாங்க. பாருங்கள், பக்கத்தில் ஃபுல்லாகவே வீடு தான். சிட்டி பக்கத்தில் உங்களுக்கு என்ன சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், ஃபுல்லாக சுத் சுற்றிலும் ஃபுல்லாகவே குடியிருப்புகள் தான். குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைஞ்சிருக்குது. ஏன்னா நேசமணி நகர் அப்படிங்கிற டைமில் ஃபுல்லாகவே சிட்டி தான். இது நம்ம உங்களுக்கு மேலே மேலே மொட்டை மாடிம்பாங்க. மொட்டை மாடி காணிக்கிற பாருங்க, எவ்வளோ பெரிய லெந்தான ஒரு பெரிய வீடுன்னு பாருங்கள். இந்த வீடை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். பெரிய வீடு, அதாவது ஒரு மூவாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் கொண்ட ஒரு பெரிய வீடு தான் நம்ம இன்றைக்கி ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்புகள் தான். குறிப்பு குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைஞ்ச ஒரு வீடு தான் இது. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அழகான அழகான பெரிய வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.